மலையாளத்துல பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட tovino thomasினுடைய A R M திரைப்படம் தியேட்டர்ஸ்ல சமீபத்தில் ரிலீஸ் ஆகி இருக்கு. வானத்திலிருந்து விழுகின்ற ஒரு எரிகல் சியோதி என்கிற பொக்கிஷ விளக்காக மாறுது. விலை மதிப்பற்ற அந்த பொருள் ஒரே பரம்பரையைச் சேர்ந்த மூன்று நபர்களோட வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொண்டு வருது அப்படின்றதே A R M, அதாவது அஜயண்டே ரண்டாம் மோஷனம் அப்படின்ற இந்த திரைப்படம். சரி, ஓகே, படமா இந்த A R M எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல படத்தினுடைய கதை. கேரளாவுடைய ஹரிபுரத்தை சேர்ந்த எலக்ட்ரிஷியன் அஜயன், அதாவது tovino thomas, அதே ஊர்ல இருக்கக்கூடிய செல்வாக்கான குடும்பத்தை சேர்ந்த லக்ஷ்மியை, அதாவது கீர்த்தி ஷெட்டியை காதலிக்கிறாரு. களரி மாணவர்களுக்கு பாடம் எடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியான வாழ்க்கையை வாழ விரும்பக்கூடிய அவரை சில களங்கங்களும் பின்தொடருது. ஒரு காலத்துல கிராமத்தின் கோயில்ல இருந்த விலையுயர்ந்த சியோதி விளக்கை திருடி சென்றது அவருடைய தாத்தா மணியன், அதாவது அது இன்னொரு tovino thomas அப்படின்றதாலையும் அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுனாலையும் இந்த அஜயனையும் திருடனாகவே பார்க்கிறது அந்த ஒட்டுமொத்த கிராமமும். இந்த நிலையில ஊர்ல சில திருட்டு சம்பவங்கள் நடைபெற அனைவரின் சந்தேக பார்வையும் அஜயன் மீதே தான் விழுது. ஊர்ல இருக்கக்கூடிய கோயிலை படம் எடுக்க வந்திருக்கக்கூடிய சுதேவ், அதாவது ஹரிஷ் உத்தமன், இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்க நினைக்கிறாரு. இதன் பிறகு என்ன நடக்கிறது, யார் அந்த சுதேவ், ஸ்ரீபூதி விளக்குக்கும் அஜயனின் குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று தலைமுறைகளுடைய கதையை சாகச பாணியில சொல்லியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த A R M. Kunjikelu, Maniyan, Ajayan அப்படின்னு சொல்லிட்டு மூன்று தலைமுறை பாத்திரங்களை ஏற்றிருக்கக்கூடிய படத்தினுடைய Hero tovino thomas சியோதி விளக்கின் வெளிச்சம் போல மும்முனையிலும் பயங்கரமா பிரகாசிச்சிருக்காரு. படத்துல அஜயனும் மணியனும் காட்சிக்கு காட்சி மாறி வந்தாலும் கூட அந்த இரண்டு கதாபாத்திரங்களுமே ஏற்று நடிச்சிருக்கக்கூடிய tovino thomas அந்த இருவருக்கும் இருக்கக்கூடிய மலையளவு வித்தியாசங்களை தன்னுடைய உடல் மொழியால சிறப்பாக கடத்தி இருக்காரு. இது tovino thomasுக்கு ஐம்பதாவது படமும் கூட, அதற்கான நூறு சதவிகித உழைப்பை கொடுத்து சதமடிச்சிருக்காரு இந்த படத்தின் மூலமா அப்படின்னு சொல்லணும். மூன்று ஹீரோக்களுக்கு மூன்று கதாநாயகிகள் அப்படின்ற விகிதத்துல மூன்று கதாநாயகிகள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. aishwarya rajesh, சுரபி லட்சுமி, kirthi shetty நடிச்சிருக்காங்க. அதுல ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு பெரிய அளவுல வேலை இல்ல. சுரபி லட்சுமிக்கு குறைவான திரை நேரம் அப்படின்னாலுமே கூட மனதில் நிற்கக்கூடிய சிறப்பான நடிப்பா அவங்க வழங்கியிருக்காங்க. அடுத்து டெம்ப்ளேட் காதல் காட்சிக்கு மட்டுமே வந்து போறாங்க நடிகை kirthi shetty. சீரியஸா போயிட்டு இருக்கக்கூடிய படத்துல நடிகர் BasilJoseph அங்கங்க சின்ன சின்ன காமெடி பண்ணி கிச்சு கிச்சு மூட்டுறாரு. அவர் இன்னுமே கூட படத்துல அதிகமா பயன்படுத்தி இருக்கலாம். கீர்த்தி ஷெட்டியினுடைய தந்தையா வரக்கூடிய நிஸ்தர் சைத், பிளாக்மெயில் செய்யக்கூடிய ஹரிஷ் உத்தமன் ஆகியோர் கதாபாத்திரத்திற்கு தேவையானதை சிறப்பா பண்ணியிருக்காங்க. பொற்கொள்ளனா வரக்கூடிய நடிகர் ஜெகதீஷ் கதாபாத்திரத்தை மேம்போக்கா அணுகி வீணடிச்சிருக்காரு படத்தினுடைய இயக்குனர். மூன்று காலக்கோடு, திரைநெடுக கலையலங்காரம், தேவைக்கேற்ப வரைகலை அப்படின்னு சொல்லிட்டு சவாலான காட்சி அமைப்புக்கு சிறப்பான பங்களிப்பை கொடுத்து படத்தை காப்பாத்திருக்காரு படத்தினுடைய ஒளிப்பதிவாளரான ஜோமன் டி ஜான். இரவு நேர காட்சிகளையும் அருவியை சுத்தி இருக்கக்கூடிய ரம்யமான இயற்கை காட்சிகளையும் அற்புதமான கோணங்கள்ல செதுக்கி இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். கோகுல் தாசினுடைய கலை இயக்கம் புதையல் வேட்டைக்கான வழித்தடத்தில் சாகசம் புரிஞ்சிருக்கு. ஆனா இந்த சாகசத்தை சற்றே தெளிவாகவும் வேகமாகவும் கோர்க்க தவறி இருக்காரு படத்தினுடைய படத்தொகுப்பாளர் ஷமீர் முகமது. திமோனினன் தாமசனுடைய இசையில பூவே பூவே தாடம்பூவே பாடல் இதமான காதல் ராகம் அப்படின்னா பின்னணி இசை ஆக்ரோஷமா தியேட்டர்ல அதிருது அப்படின்னே சொல்லலாம். இருப்பினும் வலுவான உணர்வுகளை தூண்ட வேண்டிய பல காட்சிகள் எடுத்தா கிளிக் ஆகாம போனதுனால காட்சிக்கும் இசைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒத்திசைவு படத்துல அங்கங்க வலுவிழந்திருக்கு. தலைமுறை தலைமுறையாக வாய்மொழியாக கேரளாவில் வாழும் நாட்டுப்புற கதைகளின் கூறுகளை பிரதிபலித்திருக்கிறது சுஜித் நம்பியாரினுடைய எழுத்து. அதற்கு காட்சிக்கு காட்சி தொழில்நுட்ப ரீதியா நல்ல மேக்கிங் கொடுத்திருக்காரு அறிமுக இயக்குனர் ஜித்தின் லால். ஆனா அது திரைக்கதையா கோர்க்கப்பட்ட விதத்துல தான் சுவாரஸ்யம் பயங்கரமா மிஸ் ஆகுது அப்படின்னே சொல்லணும். பிரபஞ்சமே தியான சொற்பொழிவு நடத்துறது, எரிகள் விழுந்து காடுகள் நகரமாவது, அரசனின் ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தொடக்கம் பவர் பிளே போல பயங்கர பிரகாசமா தொடங்குது. ஆனா அடுத்தடுத்து வரக்கூடிய மணியனின் கதை பெரிய தாக்கத்தை கொடுக்காம அப்படியே அடுத்த கதைக்கு நகர்றது டெக்ஸ்ட் மேட்ச் ஃபீலிங் கொடுத்து ஒரு மாதிரி படமே ஸ்லோவாயிடுது. இது மன்னராட்சி அல்ல ஜனநாயக ஆட்சி போன்ற வசனங்களையும் பிறப்பின் அடிப்படையில் ஒருவரது குணாதிசயத்தை பார்க்கக்கூடாது என்கிற எண்ணத்திலும் எழுதப்பட்ட காட்சிகளுக்கு கண்டிப்பா ஒரு தனி பாராட்டுகள் கொடுத்தே ஆகணும். ஆனா பல திருப்பங்கள் நிறைந்த கதைகளில் அதற்கான அழுத்தங்கள் திருப்தி அளிக்கும் விதத்தில் இல்லாமல் போனது படத்தினுடைய மிகப்பெரிய மைனஸா அங்கங்க துருத்திக்கிட்டு தெரியுது. புதையலை தேடி போகக்கூடிய சாகச பயணங்களும் பல பழைய படங்களை நமக்கு நினைவுபடுத்துது. இரண்டாவது பாதையில தௌசண்ட் வாலா பட்டாசா மாசா வெடிச்சு செதற வேண்டிய பல இடங்கள்ல புஸ்வானமா எந்த தாக்கத்தையுமே ஏற்படுத்தாம அந்த நொடியில அந்த காட்சிகள் முடிந்து போறது என்னங்க இது அப்படின்ற மாதிரி நம்மளை யோசிக்க வைக்குது. மொத்தத்துல இந்த ARM எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வரலாற்று கதைக்கான நல்ல மேக்கிங், சிறப்பான கதைக்களம் அமைந்த போதிலும் கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய திரைக்கதை இல்லாத காரணத்தினால அஜயனின் இரண்டாம் திருட்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ARM நம்ம மனதை பெரிய அளவுல கொள்ளையடிக்காம ஓகேப்பா ஏதோ பார்க்கலாம் ஒரு தடவை போர் அடிச்சுன்னா சும்மா அப்படியே போய் தேட்டர்ல உட்காந்து இந்த மேக்கிங்காக பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாதாரண படமா தான் முடியுது. இப்போ இந்த படத்தை நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை பத்தி உங்களுடைய ரிவ்யூ என்ன, கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் நைத்திருங்க.